வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது அதாவது பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அதிகாலையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கன்னி ராசியில் துலா லக்னத்தில், அதாவது பார்க்கும்போது சந்திர பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ரெண்டு டிகிரியில் தாங்க இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துப்படி பத்தாவது ராசி, அதாவதுன்றது மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறேங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமான, அதாவதுன்றது உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அடுத்தது வரக்கூடியது சந்திர பகவானுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஏன்னா நவகிரகங்கள்லேயே ரொம்ப ஆக்ரோஷமானது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவஸ்தைக்குண்டான ஒரு ராசி, அதாவதுன்றது வந்து கிரகம் யார் அப்படின்னா சனி தான். எல்லாருக்குமே தெரியும் சனி பிடிச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி வந்து எல்லாத்துக்குமே பாதிப்பு கொடுக்க மாட்டானுங்க. பொதுவாக சொல்லணும்னா சனியுடைய வீட்டில் இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியே சனி தானே, அப்போ உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது வந்து பாத சனி நடந்துகிட்ருக்குது. ஏழரை சனியில் பாத சனி கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆறு வருஷ காலமாக உங்களுக்கு ஏழரை சனியில் ரொம்ப படாத அவஸ்தைப்படக்கூடிய ராசி யாருன்னா இப்போ மகர ராசி தான். கிட்டத்தட்ட இந்த ஆறு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நட்டம்தான். மண் வாங்கியிருந்தால் நட்டம், மனை வாங்கியிருந்தால் நஷ்டம், பொண்ணு வாங்கியிருந்தால் நஷ்டம், பொருள் வாங்கியிருந்தால் நஷ்டம், கட்டன்றது வண்டி வாகனம் எடுத்திருந்தால் தடை, ஏன்டா வாங்கணுன்ற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஆறு வருஷ காலமாக கொஞ்சம் நஞ்ச கஷ்டன்றதில்லை, தொழில் மெயினாக பிரச்சனை, தொழில் முடக்கம், ஏதாவது ஒரு வகையில் பார்த்தோன்னா தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருந்திருப்பார். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு ஏழரை இருக்கிறதுனால நின்று நிதானமாக, அதாவது வந்து சிக்னல் நின்று பார்த்துட்டு போகிற மாதிரி நின்று நிதானமாக செய்யலாமா செய்யக்கூடாதா, பார்க்கலாமா பார்க்கக்கூடாதான்றதை யோசித்து செல்லக்கூடிய ராசி தான் இப்போ இந்த மகர ராசி. ஏன்னா இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்போ உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்தால் கூட ஏழரை சனியாக இருக்கிறதுனால ஒரு பொல்லாத நேரம்தான். ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது யார் அப்படின்னா ராகு மட்டும்தான் இப்போ கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறாரு. காரணம் என்னென்னா மீன ராசியில் இருந்த வந்த ராகு பகவான் இப்போ மூணாம் இடமா உங்கள் ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை.
அப்போ வந்து ராகு வந்து ஏன்னா ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று. அப்போ மூணாம் இடமா யார் பார்க்குறாரு? ராகு மகர ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ஏழாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு. பதினொன்றாம் இடமா யார் பார்க்குறாரு? அதாவது ரிஷப ராசி பார்க்குறாரு. அப்போ ராகுடைய பார்வை பத்தொன்பதாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே மகர ராசிக்காரங்களுக்கு ராகுடைய பார்வை நல்லா இருக்குது. ஏன்னா ராகு கேதுக்கு வந்து அதாவதுன்றது எப்படி சொல்கிறது, வீடு கிடையாது, நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். அப்படி இருக்கும்போது அப்போ நூறு சதவீதம் ராகுவுடைய பார்வை மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ அந்த ஏழரையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ ஒரு குழப்பம் இருந்தாலும் அது ஓரளவுக்காவது ஆறுதலாக இருக்குது அப்படின்னா இந்த ராகுவுடைய பார்வை மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அடுத்தது மே மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பெயர்ச்சி ஆகும்போது மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் என்ன பண்ணிடுவார்னா ரிஷப ராசிக்கு போகிறாரு. அப்போ ரிஷப ராசிக்கு போகும்போது குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது. இப்போ யாரை பார்க்குறாருன்னா அஞ்சாம் இடமா சிம்ம ராசியும், ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா துலா ராசியும், ஒன்பதாம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகும்போது அஞ்சாம் இடமா கன்னி ராசியும், ஏழாம் இடமா விருச்சிக ராசியும், ஒன்பதாம் இடமா மகர ராசி உங்களை தான் பார்ப்பார். அப்போ வரும்போது என்னென்னா இப்போ ராகு மட்டும் தனித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் மே மாதம் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குருவும் உங்களுக்கு சேர்ந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருப்பார். ஏன்னா இப்போ ஒரு கை ஓசன்றது அந்தளவுக்கு கிடையாது, ரெண்டு கை தட்டினா தான் யோசன்ற மாதிரி. அப்போ அந்த ராகுவுடைய பார்வையும் இந்த குருவுடைய பார்வையும் ரெண்டுமே சேரும்போது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் கொடுத்துருவார். அப்போ உங்கள் கனவு நனவாகும், மண் வாங்கலாம். ஏன்னா இப்போ கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் உக்காந்து ஆலோசித்து முடிவெடுத்து ஒரு காரியம் பண்ணலாம்னு நினச்சிருப்போமே தவிர காலதாமதங்கள் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறோமே தவிர நம்மளால் பண்ண முடியலையே, அப்போ பண்ண முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்றது எத்தனையோ தடவை யோசிச்சிருப்போம். ஏன்னா நம்ம ஐடியா சொல்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் நல்லா இருக்காங்க, நம்ம துணிமணி கட்டி பார்க்குறோம் நல்லா இருக்கிறாங்க, நாம் ஏன் நல்லா இல்லை, அப்போ நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு போராட்டமாகவே இருந்திருப்போம். ஆனால் அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மே மாதம் ரெண்டாம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு தருணம். குரு வந்து உங்கள் ராசி பார்க்கும்போது அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாடு பிரயாணம் நல்லாயிருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை கிடைச்சிருன்னு சொல்லலைங்க, உங்கள் ஜாதகத்தில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அரசாங்க வேலையில் ஒரு மாற்றம், ரெண்டாவது சம்பள உயர்வு, ப்ரமோஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. அன்னைக்கு கட்டட வேலைகள், வீடு மண் மன தோட்டத்துறவு வாங்கணும், வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் கொடுத்துருவார். வண்டி வாகனம் வாங்கிட்டு ஏன்டா வாங்கணும் அப்படின்னு அவஸ்தைப்படுறவங்களுக்கு ரெண்டாவது, கல்யாணம் ஆகலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண யோகத்தை கொடுத்துருவார். கல்யாணம் பண்ணிட்டு ஏன்டா பண்ணணும்னு அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு குடும்பத்தில் நல்ல நிம்மதி கொடுத்துருவார். ஏன்னா ராகுவோட குரு சேரும்போது நிச்சயமாக நமக்கு நிறைய மாற்றம் கொடுப்பார். அப்போ இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் சனி பகவானுடைய பாதுகாப்பு உங்களுக்கு வேணும். அப்போ சனி பகவானா காகத்துக்கு சாதம் வைக்கிறது, நவகிரகத்தை சுற்றுறது, எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைக்கிறது, எள் விளக்கு வாங்கி சனீஸ்வரன் கோயிலில் விளக்கு போடுறது, எறும்பு குழிக்கு அரிசி சர்க்கரை போட்டு வர்றது, இதெல்லாம் ரொம்ப நல்லது பண்ணுவாங்க. அப்போ முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா இந்த உடைய மகர ராசிக்காரங்களுக்கு நமக்கு என்ன வேணும்னா இப்போதைக்கு பொறுமை தான் உங்களுக்கு வேணும். அவசரப்பட்டு எடுத்தமா கடுத்தமான்னு எது செஞ்சாலுமே இப்போ நஷ்டம்தான். நீங்கள் வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் வேணான்னு தான் சொல்லுவேன். அது முதல் ரவுண்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அறுதியே வேண்டான்னு சொல்லிடுவேன். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குதா? ஏன்னா மற்றபடி திசை புத்தியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? நல்ல திசையாக இருந்து கிரகங்கள் பலமாக இருந்தாருன்னா கண்டிப்பாக வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனால் கிரகங்கள் அதுலேயும் கெட்டு போயிருந்தா எதை தொட்டாலும் நஷ்டம்தான். மண்ணை தொட்டால் நஷ்டம், மனையை தொட்டால் நஷ்டம், பொண்ணை தொட்டால் நஷ்டம், பொருளை தொட்டால் நஷ்டம். இப்போ எப்படி இருக்குது? கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோரும் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை இப்போ சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய நேரம் தான் இப்போ. அதனால் என்ன அப்படின்னா நூறு சதவீதம் இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம் விரயஸ்தானம் விரயத்தில் தான் இருக்குதுங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை பிடிச்சி படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டாவது படிப்பு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனிக்கு படிப்பில் கொஞ்சம் கவனங்கள் சிதறும். நம்ம எக் என்ன தான் உட்காந்து படித்தாலும் விடிஞ்சு விடிய படிச்சுட்டு விடிஞ்சு என்னடா படிச்சுன்னு கேட்டால் ஒன்றும் தெரியல. அப்போ எதிர்பார்க்குற மார்க்கு வரல, எதிர்பார்த்த பர்சன்டேஜ் இல்லை, படிப்பில் கவனங்கள் சிதறும். உடல் ஹெல்த்து பிரச்சனைலாம் நிறையா வரும். சாப்பிடலன்ற எண்ணம் தோணாது. அடிக்கடி கை கால் வலி, உடம்பு வலி, உடல் சோர்வு. சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போது என்ன பண்ணால் உடல் உபாதைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். மென்சஸ் நேரத்தில் வயிற்று வலி, கை கால் வலி, கிறுகிறுப்பு, உடல் தொந்தரவு, இந்த மாதிரி தொந்தரவுகளும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதே மாதிரி காசு பணத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கொடுத்தது வராது, வாங்கினதை கட்ட முடியாது, வச்ச நகையை திருப்ப முடியாது. மொத்தத்தில் என்ன அப்படின்னா நம்ம ஒரு காரியம் செய்யலான்னு ஆசைப்படுவோமே தவிர அது செய்ய முடியாது. பழமொழி சொல்கிற மாதிரி ஜானி ஏறனா முளம் சரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுது, ஏதாவது இன்றைக்கோட சூழ்நிலையில் எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு இடத்துல தான் இப்போ இருக்கிறவங்க யாருன்னா இந்த மகர ராசி. மதுனு மேலே இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் குதிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. ஏன்னா இன்றைக்கி கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு தொப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. அப்போ இந்த மகர ராசிக்கு இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு பயங்கர அவஸ்தை இருந்தாலும் ஆனால் ராகுவுடைய பார்வை மட்டும்தான் இருக்குதே தவிர ஒரு ஐம்பது சதவீதம் நல்லா இருக்கும்போது குருவுடைய பார்வை உங்களுக்கு இன்னும் முழுமையாக வந்து உங்களை பார்க்கும்போது அன்னைக்கு நீ நினச்ச காரியங்கள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ நம்பின காரியம் உங்களுக்கு கைக்கூடி வரும். அப்போ இப்போ தொழில் ஏதாவது தொடங்கலாமான்னு பார்த்தா இப்போ தொழில் தொடங்குறதெல்லாம் இப்போ வேண்டாம். ஏழரை சனியில் தொழில் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா சனி விரயத்தை கொடுத்துட்டு போயிடுவான்.
கிணறு வெட்டுறது, போர் போடுறது, ரெண்டாவது வண்டி எடுக்கிறது, ஜாமீன் இழுத்து போடுறது, பத்து ரூபா காசு வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் போய் நிற்கிறது, அப்படியெல்லாம் போனீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. இப்போ வண்டி வாகனத்தில் மட்டும் இல்லை, தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். பெண்களால் பங்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பால் தேவையில்லாத பேர், தண்டம் கட்டக்கூடிய நேரம், விபத்து நடக்கக்கூடிய டைமு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இருந்தாலும் இதை நான் ஏன் உங்களுக்கு நான் இவ்வளோ அளவுக்கு அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குவீங்க. ஏன்னா அப்பயே ஒரு சொன்னார், நாம் தானே கேட்கல அப்படின்ற மாதிரி. இது வந்து முழுக்க முழுக்க பொது பலனை தான். இதே உங்கள் ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் நம்ம பொது பலன் சொல்லும்போது என்ன பண்ணுறோம், ராசி அடிப்படையாக சொல்கிறோம். அதே ஒரு லக்னத்தை ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம். அப்போ உங்களுடைய நான் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பொது பலனாக இருக்கும்போது இதுலேயே உங்களுக்கு எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் பிரச்சனையாக தான் இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் குறையும், அதுலேயும் கொஞ்சம் சரியில்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூடும். அதனால் உங்கள் ஜாதகம் முதல்ல நல்லா இருக்குதா, உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிகளை பிறந்தவங்களுக்குள்ள புத்திர பாக்கியத்தில் இப்போ தடையாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதா அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு அஞ்சாம் இடம் மெயினாக நல்லா இருக்கணும். ஏன்னா புத்திரஸ்தானத்தில் குறை இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே அஞ்சாம் இடத்துல சனியோ குருவோ இருந்தால் புத்திர பாக்கியம் தாமதமாகும். அப்போ உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கிறாரா இல்லையா? அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கிறாரா? ஏன்னா பூர்வீகத்தில் யாரோ செஞ்ச பாவத்துக்கு நாம் தண்டனை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த மகர ராசி இருக்குதுங்க. அதுவும் தலசம் பிள்ளையாக பிறந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நினச்சிருப்போம் தலை பிச்சை, அதாவது வந்து பிச்சைக்காரனை கூட பிறந்துடலாம், திருடனா கூட பிறந்துடலாம், ஆனால் தலசம் பிள்ளையாக மட்டும் ஒரு வீட்டுக்கு பிறக்கவே கூடாதுராம்போம். அந்த மாதிரி தலசம் பிள்ளையாக பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம் நல்லா இருக்குதா? ஏன்னா முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா புண்ணியம் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே ஏதோ ஒரு பாவங்கள்லாம் இருந்தது அப்படின்னா காலை சுத்தின பாம்பு மாதிரி ஒன்று புத்திர பாக்கிய தடையாக இருக்கும், இல்லை குழந்தை பாக்கிய தடையாக இருக்கும், இல்லை வளர்ச்சி தடையாக இருக்கும், இல்லை வாழ்க்கையே குறையாக இருக்கும். அதனால் புத்திரஸ்தான் அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் இடம் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். கலஸ்தரஸ்தானம் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா மாங்கல்யம் நீங்கள் போய் பார்க்கக்கூடிய நேரம் அவங்களுக்கு செட் ஆகுதே தவிர உங்களுக்கு தாமதமாக தான் இருக்கும். இப்போ அப்போ உங்களுக்கு வந்து பூர்வீக புண்ணியஸ்தானன்றது நல்லா இருக்கும்போது உங்களுக்கு புத்திரஸ்தானம் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இது ரெண்டுமே உங்களுக்கு அமையும். அப்போ இந்த ரெண்டுமே நல்லா இருக்கிறாரா அப்படின்றது ஒரு தடவை பாருங்கள். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்கள் அஞ்சாம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியே உங்கள் ராசிக்கு யாருன்னா சுக்கிரன் தான். அவர் இப்போ பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கிறாருன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும், இந்த பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்குமே புத்திர பாக்கியத்தில் தடையாக தான் இருக்கும். அப்போ பதிமூணாம் தேதிக்கு மேலே முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்திலேயே உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு சந்திர பகவான். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் மொத்தத்தில் என்ன அப்படின்னா இந்த உடைய பதிமூணாம் தேதி சுக்கிர ப பெயர்ச்சியும் புதன் பெயர்ச்சியும் ஆகும். இது ரெண்டுமே பதிமூணாம் தேதி ஆகும்போது என்ன பண்ணுவாருன்னா, புதன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போயிடுவார். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிடுவார். இது ரெண்டுமே மாறும்போது பதிமூணாம் தேதிக்கு மேலே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தன்னம்பிக்கை கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கொடுத்துருவார். ஆனால் இப்போ நீங்கள் எது வாங்குற மாதிரி இருந்தாலும் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி அதாவது நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.